عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم. صدق الله العلي العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: كاد الفقر أن يكون كفرا، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அன்னவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியமானவர்களே, எனக்கு இந்த மன்றத்திலே கொடுக்கப்பட்ட தலைப்பு வறுமையை ஒழிப்போம். அன்பர்களே, வறுமை இரண்டு காரணங்களினால் வருகிறது. அதில் முதலாவது காரணம் நடுத்தர மக்கள்கள், மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மக்கள், அவர்களுக்கும் அடுத்த வேளை உணவுக்காக வேண்டி ஓடி உழைக்கிற மக்களுக்கும் வருகின்ற வறுமை. இவர்களுடைய வறுமைக்கு காரணம் இவர்களுக்கு திடீரென ஏற்படக்கூடிய இவர்களுடைய உடல் நல குறைவினாலும் இயற்கை பேரிடர்களினாலும் இவர்களுக்கு திடுமன வறுமை வருகிறது. இது போன்ற சோதனையினால் ஏற்படும் வறுமைக்கு பல்வேறு காரணங்களை மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள்.
என்னவென்று சொன்னால், எந்த ஒரு மனிதன் நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கிறானோ, அதுபோல ஆடை இல்லாமல் உறங்குகிறானோ, அதுபோல ஜனாபத்தோடு சாப்பிடுகிறானோ, இது போன்ற இழிவான செயல்களினால் வறுமை வரும் என்பதாக அறிஞர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, இரவு நேரங்களிலே வீட்டை சுத்தம் செய்வது, வீடுகளிலே குப்பையை சேமித்து வைப்பது, இது போன்ற நாகரீகமற்ற காரியங்களினாலும் வறுமை வரும் என்பதாக மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, பொடுபோக்காக இருப்பது, சோம்பேறித்தனமாக இருப்பது, சுபுகு வேளையிலே தூங்குவது, இது போன்ற கெட்ட பண்புகளினாலும் வறுமை வரும் என்பதாக மேன்மக்கள் கூறுகிறார்கள். ஆக இது போன்ற சோதனையினால் ஏற்படும் வறுமைக்கு மார்க்கம் வழிகாட்டுகிறது. என்னவென்று சொன்னால், எந்த ஒரு மனிதன் அனுதினமும் இரவிலே வாக்கியா சூறாவை ஓதி வருவானோ அவனுக்கு வறுமை அண்டாது என்பதாக கூறுகிறார்கள். அதுபோலவே காலை மாலை ஔராதுகளை யார் ஓதி வருகிறானோ அவனுக்கும் வறுமை அண்டாது என்பதாக மார்க்க மேதைகள் கூறுகிறார்கள். ஆக இது போன்ற சோதனையினால் ஏற்படும் வறுமைக்கு இதுதான் தீர்வு. இது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம், அடுத்த வேளை உணவிற்கே சிரமப்படும் மக்கள். அவர்கள் வேண்டுமென்றே தொழில் செய்யாமலோ அல்லது யாரிடத்தில் சென்று தொழில் கேட்காமலோ அல்ல. ஒன்று அவர்களுடைய உடலுடைய தோற்றத்தின் காரணத்தினால் அல்லது அவர்கள் உடல் குறைகளின் காரணத்தினால் அவர்களுக்கு வேலை கிடைக்காமல் இருக்கிறது. இது போன்ற மக்களுடைய வறுமையை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் செல்வந்தர்கள், வசதி படைத்தவர்கள் அவர்களுடைய ஜக்காத்து சதக்காவினால் மட்டுமே முடியும். ஜக்காத்து சதக்கா என்று சொன்னால் வெறுமனே அடுத்த வேளை உணவிற்கு உதவி செய்வதோ அல்லது கையில் உள்ள சில்லறையை கொடுத்து அனுப்புவதோ அல்ல. அவருடைய வாழ்க்கையை துலக்கி வைப்பதற்காக வேண்டி, அவருடைய தொழிலை ஊக்குவிப்பதற்காக வேண்டி அவர்களுக்கு சதக்காவையும் ஜக்காத்தையும் கொடுப்பது. இது போன்று ஜக்காத்து சதக்காவினால் வறுமை ஒழியுமா என்று கேட்டால் நிச்சயம் வறுமை ஒழியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள். மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் பெயர்ந்த போது அனைத்து சஹாபாக்கள் வயிற்றிலும் கல் கட்டப்பட்டிருந்தது. காரணம், பசியினால், வறுமையினால் ஏற்படும் பசியினால் அவர்கள் வயிற்றில் கல்லை கட்டி கொண்டிருந்தார்கள். ஆனால் மதினாவிற்கு சென்ற 10 ஆண்டுகளில் வறுமை கம்ப்ளீட்டாக ஒழிந்தது. அதற்கு காரணம் செல்வந்தர்களுடைய ஜக்காத்து சதக்கா.
அது மட்டுமல்ல, அவருடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆட்சிக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி, அவருடைய காலத்திலையும் இதே நிலைமை. தன்னுடைய நாட்டில் ஜக்காத்து பெறுவதற்கு நபர்களே இல்லை என்ற காரணத்தினால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பக்கத்து நாட்டிற்கு ஜக்காத்து பொருளை கொடுத்து அனுப்புகிறார்கள். அந்த நாட்டுடைய கவர்னர் தன்னுடைய நாட்டிலும் ஜக்காத்து பெறுவதற்கு நபர்களே இல்லை என்று கூறி அந்த ஜக்காத்து தானியங்களை சுற்றி உள்ள மலைகளில் தூவி விட்டுவிட்டு அவர் தூவி விட்டு விட்டார். இதற்கு என்ன காரணம் என்று கேட்டபோது அந்த கவர்னர் சொன்னார், எங்கள் ஊரை கடந்து செல்லும் பறவைகள் கூட பசியோடு செல்லக்கூடாது என்பதாக சொன்னார். ஆக செல்வந்தர்களின் ஜக்காத்து சதக்காவினால் வறுமை ஒழியுமா என்று கேட்டால் நிச்சயம் வறுமை ஒழியும். அதற்கு சாட்சி ரசூலுல்லாஹ். இந்த செல்வந்தர்கள் செலவு செய்வதனாலோ ஜக்காத்து கொடுப்பதினாலோ இவருடைய பொருள் குறைவாகவோ அல்லது அழிந்து போகுமோ என்று பயந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஷைத்தானுடைய வாக்குறுதியை நம்புகிறார்கள் என்று அர்த்தம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், அஷ்ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர, ஷைத்தான் வறுமையை வாக்களிக்கிறான். யார் தானம் தர்மம் செய்வார்களோ அவர்களுக்கு வறுமை நிகழும் என்பதாக ஷைத்தான் கூறுகிறான். ஆனால் அல்லாஹ் கூறுகிறான், வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தம் மின்ஹு வ ஃபத்லா, யார் தான தர்மங்கள் செய்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பு கிடைக்கும், அது போன்று அவருடைய செல்வத்தில் ஈடேற்றம் கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் வாக்களிக்கிறான் என்று சொன்னால், சமகாலத்தில் உள்ள செல்வந்தர்கள் யாருடைய வாக்கை நம்புகிறார்கள், யாருடைய வாக்கை ஊர்ஜிதப்படுத்துகிறார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜக்காத்தை வலியுறுத்தியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு முறை ஒரு நபித்தோழர் அவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் நபி அவர்களுடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்க நபி அவர்களிடத்தில் வருகிறார்கள். வந்து நபி அவர்களிடத்தில் சொன்னார்கள், நாயகமே, எனக்கு இஸ்லாத்தின் கடமையை சொல்லித்தாருங்கள், நான் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும், நான் முஸ்லீம் ஆக வேண்டும் என்பதாக அந்த மனிதர் சொன்னார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தில் 6 கடமைகள் இருக்கிறது. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, ஜிஹாத். இந்த 6 கடமையை நீ ஒப்புக்கொண்டால் நீ முஸ்லீம் ஆகிவிடலாம் என்பதாக கூறுகிறார்கள். அதற்கு அந்த நபித்தோழர் சொன்னார், நாயகமே, இதில் 2 நீங்களாக 4 வைத்து நான் உங்கள் கரம் தழுவி இஸ்லாத்தை ஏற்க முடியுமா என்பதாக கேட்டார்கள். அதற்கு நாயகம் கேட்டார்கள், அது என்ன அந்த 2 காரணம்னு கேட்டாங்க. அதற்கு அந்த நபித்தோழர் சொன்னார், நாயகமே, ஜக்காத்து, ஜிஹாது இது ரெண்டுத்தையும் தவிர மிச்ச நாலத்தையும் வச்சு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேங்கிறாங்க. என்ன காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது அந்த மனிதர் சொன்னார், நாயகமே, நான் உங்கள் தோழரின் வாயிலாக கேட்டிருக்கிறேன், போருக்கு சென்றால் புறமுதுகு காட்டி ஓடக்கூடாது, நான் ஓடி விடுவேனோ என்று நான் பயப்படுகிறேன் என்றார். சரி, ஜக்காத்துக்கான காரணம் என்ன என்று கேட்டபொழுது அந்த மனிதர் சொன்னார், நாயகமே, எனக்கு குறைவான ஒட்டகங்களே இருக்கின்றன, அதை வைத்துத்தான் என்னுடைய குலம் கோத்திரத்தார் அனைவரையும் நான் பராமரிக்கிறேன். அதை ஜக்காத்து சதக்கா செய்துவிட்டால் அவர்களை பராமரிக்க முடியாது. அதனால் இந்த இரண்டு காரணங்கள் நீங்களாக மீதமுள்ள 4 கடமைகளை வைத்து நான் இஸ்லாத்தை ஏற்கிறேன் என்பதாக அந்த மனிதர் சொன்னார். அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஜக்காத்து சதக்கா இல்லாமல் நீ எவ்வாறு சுவனம் செல்வாய் என்பதாக கேட்டார்கள் என்று சொன்னால், சுவனம் செல்வதற்கு ஜக்காத் எந்த அளவிற்கு முக்கியமான விஷயம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இது போன்ற வறுமையினால் இருக்கும் மனிதர்கள் அவருடைய வறுமையின் காரணத்தினால் வழி தவற வாய்ப்பு உள்ளது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காதல் ஃபக்ரு யகூன குஃப்ரன், எந்த மனிதர் வறுமையில் இருக்கிறாரோ அவர் காஃபிராகவும் வாய்ப்பு இருக்கிறது என்பதாக சொன்னார். ஆக இது போன்ற வறுமையில் இருக்கும் மனிதர்களுக்கு நம்முடைய ஜக்காத் சதக்காவினால் உதவும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.